ஆண்ீங்களா <laughs> வைத்தியா <laughs> அனைத்து ஆசிரியர் பெரும் மக்களுக்கும் ஆசிரியர் நல்வாழ்த்துகளை நான் தெரிந்து கொள்கிறேன் அதனால அப்பா அம்மாவுக்கு அடுத்த மிகப்பெரிய ஒரு ஸ்தானம் குருவுக்கு தான் எனவே அந்த குருவாக இருந்து பல எல்லாருடைய வாழ்க்கையிலும் மிக முக்கியமான அங்கே சார்பாக தேசிய முக்கம் திராவிடங்களில் முதலீடு இங்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த தமிழக மக்கள் என்னுடைய அந்த வகையில் என்னுடைய குடும்பம்

எத்தனை முதலீடுகள் அவர்கள் வீーズ கொண்டு வருகிறார் என்பதை பார்க்க மக்கள் ஆவலோட இருக்காங்க ஏன்னா இங்க அவர் சைக்கிள் ஓட்டறாரு பாட்டு பாடிட்டே இருக்காரு எல்லாரும் சுறுசுறுளா மாதிரி இல்லாம மக்களுக்கு பைனல் கேரியர அந்த உண்மையாவே வேலை வாங்குறதுக்கு வந்து பைனல் மட்டும் மூணு வருஷம் இல்ல தமிழ்நாட்டுக்கு தான் நல்லது நேற்று வந்து சிவக்குமார் அவர்கள் சென்னைக்கு வந்து உதயாநிதியை சந்தித்து மேகதாதுள் அணை கட்டினால் தமிழகத்திற்கு நல்லது என்று ஒரு கருத்தை அவர் சொல்லிட்டு போயிருக்காரு ஆனால் நமது விவசாய பெருமக்கள் அண்ணன் பாண்டியன் தலைமையில் நேற்று முந்தாநிதி வந்து சந்தித்தாங்க அப்போ அவங்க எல்லோரும் கேட்டுக்கொள்வது மேகதாது அணை வந்தால் நிச்சயமாக தமிழ்நாடு பாலைவனமாக அது மட்டும் கிடையாது ஏற்கனவே நம்ம வந்து திட்டமிட்டபடி தமிழ்நாட்டிலேயே நம்ம வந்து அணைகளை அமைப்பதற்கும் தண்ணீரை சேமிப்பதற்கும் தொலை விட்டுவார்கள் கூட பல திட்டங்களை கொண்டு வந்தால்தான் தமிழகத்தின் விவசாயம் காக்கும் போதும் நிச்சயமாக வேகதாக தமிழகத்திற்கு எந்த பலனும் இல்லை என்பதுதான் நம்ம விவசாய மக்களுடைய கருத்தாக இருக்கிறது நிச்சயமாக விவசாயிகளை காட்டவும் ஆமாத்தமிழ் கட்சியின் கணவர் பெண்கள் அப்படின்னாலே வந்து தவறாக அவர்களை பயன்படுத்துகிற மனப்பான்மை சினிமா துறையில மட்டுமே கிடையாதுங்க அனைத்து துறையிலுமே வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு தான் இருக்க

புரிந்தவர்களுக்கு குத்து தண்டனை தர வேண்டும் என்று சொன்னது நான் தான் ஒரு பெண்ணாக ஒரு கழகத்தின் பொதுச் செயலாளராக நிச்சயமாக பெண்களுக்கு எதிராக நடக்கின்ற உரிமைகளுக்கு உறுதியாக தூக்கு தண்டனை போன்ற உயர்ந்த தண்டனை உயர்ந்த உயர்மஞ்ச தண்டனை தரப்போதால் இனி வருங்காலத்தில் இந்த மாதிரி தகவல்கள் நடக்காம நம்ம தடுக்க முடியும் அது திரைத்துறை மட்டும் கிடையாது இன்னை அனைத்து துறைகளிலுமே இது போன்ற நிகழ்ச்சிகள் நடந்துகிறது இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் இது கடுமையான சட்டங்களை கொண்டுதான் இது வந்து நம்ம நட்டு கேட்கணும் பெண்களும் தைரியமாக அவர்களுக்கு நடக்கின்ற கொடுமையை தைரியமா சொல்ற எதுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை ஆண்களும் நிச்சயமாக எல்லாருமே இதுல தப்பு நான் சொல்ல மாட்டேன் ஒரு சிலர் செய்கின்ற தவறு ஒட்டுமொத்த ஆண் மக்களை வந்து இன்னைக்கு ஒரு நிலைக்கு கொண்டு போகுது அதனால எல்லாருமே வந்து ஒரு ஈக்குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணுறது ஆண்கள் பெண்கள் என்ற எதுக்கு பார்க்குபாடு நீங்களும் ஒரு வேலைக்கு போறீங்க பெண்களும் ஒரு வேலைக்கு போறீங்க அவங்களுக்கு பார்த்து அவங்க கொடுக்க வேண்டியது ஆண்களுடைய கடமை அப்படின்றத இந்த நேரத்தில்

நாலாயிரம் அஞ்சாயிரம் கோடி செலவு ஒரு நைட்டு யாருக்கு என்ன பலன் அதை பத்தி யாருக்கு என்ன தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல தெரிஞ்சது நடந்துது ஆனா அந்த அஞ்சாயிரம் ஆறாயிரம் கோடி வச்சு நல்ல சாலைகளை அமைச்சிருக்கலாம் நிரந்தரமாக ஒரு சிமெண்ட் சாலைகளை அமைந்து ஒரு நல்ல தரமான ஒரு சாலைகளை கொடுத்திருந்தால் மக்கள் பயன்பாட்டிற்கு அது சரியா இருக்கும் இங்க வேண்டுமெ மக்களுக்கு செய்வதை விட்டுட்டு போகாத ஊருக்கு வழி காமைக்கிற மாதிரி தான் இருக்கு இங்க சொல்ற விஷயங்கள் அதனால எல்லா துறையும் சிறந்து தான் இருக்கிறோம் தமிழ்நாட்டில இருக்கிற வாக்குறுதிகளை கட்சி மாநாடு நடத்தட்டும் கட்சி அறிவிக்கட்டும் கொள்கைகளை சொல்லட்டும் அதற்கு பிறகு அரசர் இப்போ வரைக்கும் ஒரு நடிகராக எங்க வீட்டுக்கு வந்தாரு இப்ப நேரத்தில் எப்பவுமே எங்களுடைய பயம்தான்